இப்போ குச்சி கிழங்கு வறுவல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிச்சு. கடலப்பருப்பு கடுகு போட்டுடலாம். கடுகு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். லைட்டாக கலர் பண்ணோடனே போட்டுடலாம். ஏன்னா கருகிடுச்சுன்னா நல்லா இருக்காது. கடலப்பருப்பு நாலு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வாங்கட்டும். அடுப்பு சிம்மில் சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பல்லு பூண்டு போட்டு இடிச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டலாம். பாருங்க, லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம வேக வைக்கும் போது உப்பு போட்டால் அதனால கம்மியாக போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய் பொடி கொஞ்சம், போ நல்லா வணக்கிக்கோங்க. அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நான் வந்து சுத்தம் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அது போட்டுடலாம். உங்களுக்கு பெருசாக வேணும்னா பெருசாக போட்டுக்கோங்க, நான் சிறுசாக தான் போட்டிருக்கேன். லெமன் சாப்பாட்டுக்கு சைடிஷாக நான் வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறோம் அதே மாதிரி தான்.
லெமன் சாப்பாட்டுக்கு இல்லை தயிர் சாப்பாட்டுக்கு என்ன சாப்பாட்டுக்கு வேணாலும் பண்ணலாம், நல்லாயிருக்கும். செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் சரி, இல்லை சர்க்கரையை வச்சு தனியாக கிழங்கு கொடுத்தாலும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு மாதிரி. பெரியவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா நல்லா பிடிக்கும். ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கலாம். அதிகமாக போடல, கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். மனதுக்கு மனமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னு விட்டுருங்க. அடுப்பை பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செ வறுவல், குச்சி கிழங்கு வறுவல் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து அடையும்.